Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. நடிகர் விஜயின் தந்தை மற்றும் தாய் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். கோவில் நகரம் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரத்தில் சக்தி பீடங்களில் ஒன்றான ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் மட்டுமில்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்து சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் பிரபல நடிகரும் தமிழக வெற்றிக் கழக நிறுவனமான விஜய் அவர்களின் தந்தை S.A. chandraseker மற்றும் தாயார் ஷோபா ஆகியோர் இன்று காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் திருக்கோயிலில் சிறப்பு தரிசனம் மேற்கொண்டனர். மூலவர் சந்நிதியில் 10 நிமிடங்கள் சிறப்பு தரிசனம் பார்த்துவிட்டு மூலவர் சந்நிதியில் 10 நிமிடங்கள் சிறப்பு அர்ச்சனைகள் மற்றும் பிரார்த்தனைகளை மேற்கொண்ட பின் அவருக்கு திருக்கோயில் சார்பாக பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. சிறப்பு பிரார்த்தனை குறித்து கேட்டபோது திருக்கோயிலுக்கு சாமி தரிசனம் மேற்கொள்ள வந்துள்ளதாகவும் விஜய்க்கு எப்போதும் எங்களது ஆசி உண்டு என்று தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
நல்லா ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு காஞ்சிபுரம் வந்திருக்கீங்க. உங்களோட மகன் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காப்ல. இது தொடர்பாக நீங்கள் வந்து முதல் முதல்ல நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க, மகன் வந்து அரசியலுக்கு வர்றது எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆனால் மகன் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இப்போ தான் காஞ்சிபுரம் வரீங்க. அது ரிலேட்டடாக
என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய ஆசீர்வாதம் என் பிள்ளைக்கு எப்பவுமே உண்டு.
முதல் முதல்ல கட்சியில் வந்து உங்களோட ஈடுபாடு இருந்தது, இப்போ வந்து உங்களோட ஈடுபாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, எப்பவுமே இருக்கு.
இப்போ அந்த கடல் போல அதுல எப்படி நீந்தி வருவாரு?
கோயிலுக்கு வந்திருக்கேன், கோயிலில் வந்து.